அடுத்ததாக திரு கமல் செல்வராஜ் அவர்களை இன்னைக்கு அவர் தினமும் ஒரு இருபது வயது இளைஞனைப் போல இயங்கிக் கொண்டிருப்பவர். அவரை ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
கடந்த ஐந்து நாட்களாக இந்த புத்தகம் பாற்கடலும் தேவதையின் பூனைக்குட்டியும் என்கிற புத்தகம் என்னுடைய தூக்க அறையிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. சத்தியமாக சொல்கிறேன். எத்தனை பேருக்கு தெரியும்? முதல்ல வந்து நான் இந்த தக்கலையில் இருக்கக்கூடிய தக்கலையை இந்த தரணி முழுக்க தலை நிமிரச் செய்திருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு நான் மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எழுத்தாளர்கள், நல்ல தலை சிறந்த அரசியல்வாதிகள், பண்பாளர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த புத்தகம் நம்ம கையில் எல்லாருடைய கையிலையும் இருக்குது. இந்த கன்னியாகுமரியிலிருந்து குமரியிலிருந்து கோட்டையில் இருக்கக்கூடியவர்களுடைய கையில் வரையிலும் இந்த புத்தகம் இருக்கிறது என்பது யாருக்கெல்லாம் தெரியும் என்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் மரியாதைக்குரிய ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய கையில் இந்த புத்தகம் என்ன செய்கிறது என்று சொன்னால் இருக்கிறது என்று சொல்லக்கூடியதை நீங்கள் அத்தனை பேரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் கடை இந்த ஐந்து திங்கட்கிழமை எனக்கும் மரியாதைக்குரிய பெரியவர் சந்திரன் அவர்களுக்கும் இந்த புத்தகத்தை எனக்கு எங்களுக்கு தந்தார். அன்னையிலிருந்து நான் தூங்கக்கூடிய அறையில் இருக்கிறேன். மரியாதைக்குரிய பேராசிரியர் டால்பின் ராஜாவாக இருந்தாலும் சரி, நடை சிவகுமாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் இது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த முதல் பக்கத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு நொடியும் என்னை மிக மகிழ்ச்சியினுடைய, ஒரு ஆச்சரியத்தினுடைய, ஒரு எழுச்சியினுடைய எல்லைக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். அதனுடைய வடிவமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குது. அப்படி அந்த சுண்டி இழுக்கிறது மாதிரி அந்த பூனையினுடைய உருவம், அந்த பொம்புள்ள அந்த பூனையை அப்படியே பார்க்கக்கூடிய பார்வை, அதனுடைய வடிவமைப்புங்கிறது யார் வடிவமைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே இருக்கிறார் அவர் கெவின். யார் அது? கெவின் யார் அது இருக்கிறான்? கெவின் ரொம்ப அற்புதம் கெவின். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை நான் வந்து உங்களுக்கு இது பண்ணுறேன், புரியுதுல்ல? ஏன்னா அது அப்படி இயல்பாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இந்த முதல் அட்டை படத்தை பாருங்கள். உங்களுடைய பசி, உங்களுடைய துக்கம், உங்களுடைய சோகம், உங்களுடைய சோர்வு அத்தனையும் இது மாற்றி தரும் பாருங்க. அப்புறம் எல்லாருமே நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து காதல் புத்தகம், காதல் கவிதைகள் அப்படின்னு பேசக்கூடியவங்க எல்லாம் பேசுகிறீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த புத்தகத்தை ஒரு காதல் புத்தகமாக என்னால் பார்க்கறதுக்கு முடியாது. ஏன்னா முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சமர்ப்பணம் என்கிற அந்த இதை யாராவது படித்து பார்த்தீங்களா? யாருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற வரிகளை யாராவது படித்து பார்த்தீங்கன்னா, அந்த வரிகளை படித்து பார்த்தவர்களால் இந்த புத்தகம் காதல் புத்தகம் என்பதை ஒத்துக்கொள்வதற்கு முடியாது என்பதை இந்த மேடையில் நான் அடித்து சொல்வதற்கு முடியும். இந்த புத்தகம் யாருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறது என்று சொன்னால் ஊரில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறது.
இது ஒரு காதல் புத்தகமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் இவருடைய முன்னாள் ஆர் அல்லது இந்நாள் காதலிக்கு என்ன செய்திருக்கணும், சமர்ப்பணம் பண்ணியிருக்கணும் சுதேகண்ணன் அவர்கள். அது இல்லாமல் ஊரில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கு ஒரு புத்தகத்தை சமர்ப்பணம் பண்ண முடியுமானா முடியாது. இது ஒரு காவியம். ஏன் காவியம் அப்படின்னு சொல்றேன்னா, பாரதியானுடைய கண்ணன் பாட்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் உங்களுக்கு. அந்த கண்ணன் பாட்டில் அவர் என்ன சொல்றாரு? கண்ணன் என் காதலன், கண்ணன் என் காதலி, கண்ணன் என் சேவகன். அப்படி அடிச்சு அடிச்சுட்டு போயிட்டு கண்ணன் என் காதலி என்றும் கண்ணன் என் காதலன் என்றும் எழுதக்கூடிய தைரியம் அவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதே பார்வையைத்தான் நான் இங்கே பார்க்கிறேன். அதே பார்வையைத்தான் இங்கே நான் பார்க்கிறேன். அதுக்குள்ளே தெய்வீகம் இருக்கிறது, ஆனந்தம் இருக்கிறது, இயற்கை இருக்கிறது, அற்புதம் இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது. இவை அனைத்தும் அடங்கிய ஒரு புத்தகம் இந்த புத்தகம். தயவு செய்து யாரும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் இந்த புத்தகத்தை ஒரு காதல் கவிதை புத்தகம் என சொல்லக்கூடாது. இரண்டாவது, இதில் இருக்கக்கூடிய மொழிநடையை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால், சத்தியமா சொல்றேன், உண்மையா சொல்றேன் ஜவஹரனே, இதில் இருக்கக்கூடிய உரைநடையை மொழிநடையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதுக்குள்ளே யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் தோப்பில் முகமது மீரான் இருக்கிறார். முன்னாடி பெண்ணி அண்ணா பெரியவரை வந்து சாட்சியை வச்சுட்டு நான் சொல்றேன், தோப்பில் முகமது மீரானுடைய நாவலை படிக்கிறீர்கள், படித்திருப்பீர்கள் என்று சொன்னால், அல்லது இன்னி போய் படித்து பாருங்கள், அது சாய்வு நாற்காலியாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், அந்த நாவலினுடைய மொழிநடை இதுக்குள்ளே இருக்கிறது. பொன்னீலன் அண்ணாச்சியினுடைய மொழிநடை இதுக்குள்ளே இருக்கிறது. நம்முடைய நாகர்கோயிலேயே சுதர்சன் புளியமரத்தினுடைய கதை எழுதினாரே சுந்தராமி ராமசாமி ஐயா அவர்களுடைய மொழிநடை இங்கே இருக்கிறது. இப்படி எத்தனையோ பேருடைய மொழிநடைகள் இங்கே இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு இருமொழியாய், ஒரு மொழியா, இருமொழியா, மும்மொழியா என்ற விவாதம் நடக்கக்கூடிய நேரத்தில் நான்கு மொழிகளையும் கையாண்டிருக்கக்கூடிய வல்லமை இந்த புத்தகத்துக்குள் இருக்கிறது என்று சொன்னால், ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்க, நமக அப்படிங்கிறார். நமகேங்கிறது எது? நாலாவது மொழி. எந்த மொழின்னு சொன்னா சமஸ்கிருதம். அவரே சொல்லிட்டார். ஆக நீங்க சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே எல்லாம் இருக்கிறது. சத்தியமா சொல்றேங்க, இந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் இந்த ஐந்து நாளா என்னுடைய வீட்டில் உட்கார்ந்திருந்துட்டு முதல் பக்கம் என்னை மகிழ்ச்சியூட்டியது, எழுச்சியூட்டியது, உற்சாகம் ஊட்டியது. ஆனால் இரண்டாவது பக்கம் மூன்றாவது பக்கத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் என்னை தூங்க விடாமல் தூங்க விடாமல் என்னை அழு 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 என அழ வைத்த பக்கங்கள் மூன்றாவது நான்காவது பக்கத்தில் இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இடி மின்னல் படிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இடி மின்னல் மழை நீர் பெரிய நட்சத்திரம் காற்று ஒன்று விடாமல் வானம் வஞ்சகமின்றி ஒழுகும் கோழிக்கூடு அளவு ஒரு தகடு வீடு. அவரை பற்றி சொல்றாரு, அவருக்கு வீட்டை பற்றி சொல்றாரு. சத்தியமா சொல்றேன், வீட்டில் ஏழு பிள்ளைகள், அப்பா கிடையாது, ஓலை வீடு, சாணி மொழிகிய வீடு. மழை பெய்தா ஆறு மாசம் தாங்க வீடு ஒழுகாம இருக்கும். அந்த ஆறு மாசம் தாண்டினதுக்கு ஒரு ஓராண்டு காலம் தாண்டினதுக்கு பிறகுதான் கூரை போடுறது. அந்த ஆறு மாத காலமும் பெய்யக்கூடிய மழை எவ்வளவு பெய்தாலும் அந்த தண்ணி உள்ள வரும். ஒரு சாதாரண பா, கோரம்பா கூட கிடையாது, ஓலைப்பாயை போட்டு விரிச்சு படுத்திருக்கோம் ஆறு ஏழு பிள்ளைகள். அந்த மழையை நனையக்கூடிய நேரத்தில் படுத்திருக்கக்கூடிய பாயை அப்படியே எடுத்து தலைக்கு மேலே போட்டுட்டு ஏழு பிள்ளைகளும் நிற்கும். மழை தீர்ந்ததுக்கு பிறகு அந்த தாய் வருவா. வந்து என்ன செய்வான்னா, மக்களே தலை நனைச்சிட்டா முடி நனைச்சிட்டா அப்படின்னு கேட்டுட்டு அந்த தான் உடுத்திருக்கக்கூடிய சேலையினுடைய ஒரு தும்பை எடுத்து இந்த பிள்ளைகளுடைய தலையை துவைத்து விடக்கூடிய அம்மாவினுடைய மகன் இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று பேசி கொண்டிருக்கிறேன். அதே அம்மாவை நினைத்து பார்க்கக்கூடிய, அதே உணர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடிய உணர்வு இந்த பாற்கடலும் தேவதையின் பூனைக்குட்டியும் என்கிற இந்த நூல் மூலமாக சுதேகண்ணன் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு சுதேகண்ணனுக்கோ ஒரே ஒரு கமல செல்வராஜுக்கோ இந்த உணர்வு அல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்களுடைய உணர்வை இந்த புத்தகத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார், அவருடைய எழுத்துக்களுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காதலாக நான் பார்க்கவே இல்லை, காவியமாக பார்க்கிறேன். மொழியை பற்றி நான் கவலையப்படவில்லை. ஒரு மொழி இல்லை, பேசக்கூடிய அத்தனை மொழிகளையும் இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார் ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளே. கடைசியாக இந்த புத்தகத்தில் ஒரு அற்புதம் இருக்கிறது. என்ன தெரியுமா? நம்முடைய ஜோதி நிர்மலா என்கிற ஒரு கலெக்டர் இங்கே இருந்தாங்க. இலங்கையில பதினாலு மீனவர்களை பிடித்து சிறை வைக்கின்றார்கள். சிறை வைக்கக்கூடிய மீனவர்களிடத்தில் கேட்கின்றார்கள் அங்கிருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு எந்த ஊர்? கன்னியாகுமரி மாவட்டம். அங்கே யாரை உங்களுக்கு தெரியும் என்று கேட்ட பொழுது அந்த அந்த மக்கள், கடல்வாழ் மக்கள் சொன்னார்கள், எங்களுக்கு ஜோதி நிர்மலாவை தெரியும் என்று சொன்னார்கள். ஜோதி நிர்மலால் வாங்கக்கூடிய சம்பளமோ பதவியோ அந்தஸ்தோ அல்ல. அவருக்கு பேர் கொடுத்தது, புகழ் கொடுத்தது இந்த மக்களுடைய மனதில், சாதாரண மக்களுடைய மனதுக்குள்ளேயே அவர் எல்லா அடையாளங்களையும் மறந்து புகுந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் அவர்களுடைய அடையாளம், அதுதான் அவர்களுடைய வாழ்க்கை, அதுதான் அவர்களுடைய படிப்பினுடைய மகத்துவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுதே கண்ணனுடைய இதே புத்தகத்தினுடைய பதிமூன்றாவது பக்கத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் கடலுக்கு போகக்கூடியவர் சொல்றாரு, கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, நான் வேற யார் பேசின எந்த ஒரு வரியை கூட நான் தொட்டு பார்க்க மாட்டேன். வேற காடேறி மலையேறி போக வேண்டிய அவசியம் இல்லை. ராமாயணம், மகாபாரதம், செல்லி, நெல்சன் யாரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்குள்ள இருக்குது. அந்த பதிமூன்றாவது பக்கத்துல அவர் கேட்கிறாரு, கடலுக்கு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மனிதர் கேட்கிறார், Kumari T V love to love program பார்க்க பக்காவா இருக்கி, இன்னும் நிறைய கவிதை மாற்றி மாற்றி போடுங்க ப்ரோ, எல்லாம் எழுதி வச்சு போட்டில் போட்டு போட்டிருக்கிறார், போட்டில் எடுத்துட்டு போயிடுவேன், மீன் கிடைச்சு தொழில் முடிச்சு கரைக்கு வரும்போ எப்படியும் பதினைந்து பத்து பதினைஞ்சு தவசம் ஆயிரும், அதுவரை ஆழ்கடல் பறவைகளுடன் உங்கள் கவிதைகளே துணை. யார் கொண்டு போறது? கல்லூரியினுடைய பேராசிரியர் அல்ல, கஞ்சர்கள் அவர்கள். சுதேகண்ணன் ரெண்டாயிரம் காப்பி அடித்து இந்த புத்தகத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு கல்லூரி பேராசிரியரிடத்தில் இந்த புத்தகத்தை எடுத்து கொடுக்கிறார் என்று சொன்னால், ஒரு பேராசிரியர் கூட அதற்கான பணத்தை கொடுத்து வாங்க மாட்டார்கள்ங்கிறதுக்கு உத்தரவாதம் நான் தர முடியும். யாருடைய முன்னிலையில? பென்னிசாரனுடைய முன்னிலையில வாங்க மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். அதே நேரத்தில் கடல்ல போகக்கூடிய மீன் பிடிக்கக்கூடிய ஒரு தொழிலாளி சுதேகண்ணனுடைய ஆனந்தம் பத்திரிகையை தூக்கி அவனுக்கு உண்பதற்கு உணவும் குடிப்பதற்கு தண்ணீரும் வைப்பதை போன்று ஆனந்தம் பத்திரிகையை எடுத்து செல்கிறார் என்று சொன்னால், அங்கேதான் யார் வெற்றி பெறுகிறார்கள்? சுதேகண்ணன் வெற்றி பெறுகிறார்கள். எது வெற்றி பெறுகிறது? பார்க்கடலும் தேவதையின் பூனைக்குட்டியும் வெற்றி பெறுகிறது. வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். தக்கலை மண்ணை தலைநிமிர செய்திருக்கக்கூடிய சுதேகண்ணனை மகிழ்ச்சி.
கதராடை அணிவித்தால் அவருக்கு நிறைவாக இருக்காது என்னுடைய மனதிற்கு. அதனால இந்த சந்தன மாலையை அணிவிக்கணும்னு ஆசைப்படுறேன், அணிவிக்கிறேன். இன்னும் வாங்க, நிறைய வாங்க. கவிதையா எழுத வேண்டாம், காவியமா எழுதுங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். மகிழ்ச்சி, வாழ்த்து.
ஒரே ஒருவர் மட்டுமே. நான் என்ன எதிர்பார்த்தனோ, நடசுகுமார் அண்ணன் முத முத இந்த கவிதையை படிச்சுக்கிட்டு என்ன சொன்னாரோ அதை தான் இன்னைக்கு கமல் செல்வராஜ் அவர்கள் பேசினார்.